அறிவோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. சிறிய இடைவெளி, மறுபடியும் உங்ககிட்ட அவசியம் பேசணும்னு மனசில் ஒரு பெரிய சிந்தனை.
இந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு அழகிய கிராமம். கடந்த ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி இன்றைக்கும் அதே பொலிவோட கிராம சூழலில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊரோட பேர் வந்து திருலோகி. இந்த திருலோகி கோயிலுக்கு தான் இப்போ என் கூட நீங்களும் மனதளவில் பயணிக்க போகிறீங்க, சுவாமியை தரிசனம் பண்ண போகிறீங்க. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னா மூன்று நான்கு விசேஷங்கள் இருக்குது. எல்லோருக்கும் புத்தியை சொல்லக்கூடிய குரு பகவான் ஒரு சாபத்தினால ஊமையாக போனதுக்கப்புறம் இங்கே உள்ள சுவாமியை தரிசனம் பண்ணி அவர் மறுபடியும் பேச்சு வந்ததாக ஒரு ஐதீகம் இந்த கோயிலில் இருக்குது. அதோட இந்த கோயிலை பொறுத்தளவு ரதி மன்மதன் தான் விசேஷம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் கண்கூட பார்க்குற விஷயம் குடும்பத்தில் பிரிவு, அந்யோன்யம் இல்லை, சந்தேகம். அந்த காலம் மாதிரி ஒரு இணக்கமாக வாழ்ந்த ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இல்லாத ஒரு நேரத்தில் நம்ம அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலில் சுவாமியை தரிசனம் பண்ணி அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ரதி மன்மதனுக்கு இந்த கோயில் முறைப்படி பூஜை புரஸ்காரங்கள் செய்து நம்ம போனோம் அப்படின்னா குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு அந்யோன்யம் இருக்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இன்றைக்கி அதுதான் ரொம்ப அவசியமாக இருக்குது. பொருளாதாரம் எல்லார்ட்டையும் இருக்குது, ஆனால் மனப்பொருத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி இல்லாமலே போயிடுச்சு. மனங்கள் ரொம்ப இடைவெளியாக போயிடுச்சு.
இந்த கோயில் கட்டினது யார் அப்படின்னு சொன்னால் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனுடைய மனைவி பேர் திருலோகி நாயகி. அவங்க பிறந்த ஊர். அதில் இன்னொரு கதையும் சொல்கிறது என்னென்னா, இந்த கோயில் கட்டி அவர் கும்பாபிஷேகம் கூட பண்ணலை. அதுக்குள்ளே வடநாட்டுக்கு அவர் படையெடுத்து போய் தெற்காசியா முழுவதையும் கட்டியாண்ட ஒரு மாமன்னனாக திரும்பி வந்தார். கங்கை பகுதியை வென்றெடுத்ததுனால அவர் கங்கை கொண்டான்னு அவருக்கு பேர் ராஜேந்திர சோழனுக்கு. இது ஒரு சதுர்வேதி மங்கலமாகவும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. நான்கு வேதங்களை சொல்லக்கூடிய வேதியர்கள் வாழ்ந்த பகுதியாகவும் இந்த பகுதி இருக்குது. இந்த கோயில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சொரூபம். நந்தியம்பெருமான் மேலே சுவாமி அம்பாளும் ஒரு சேர காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. இன்னும் சொல்லப்போனால் நான் போன நேரம் சனி பிரதோஷ நேரம். உள்ளுக்குள்ளே போன உடனே கோபுரத்தில் மயிலுடைய தரிசனம். அந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே நேரம் அந்த நந்தி எம்பெருமான் மேலே இருக்கக்கூடிய அம்மையப்பனுடைய காட்சிக்கு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றுட்டு இருந்தது. அப்போது இந்த கோயிலை பற்றியான விசேஷங்கள் குருக்கள் சொல்லும் பொழுது சில ஆச்சரியமான விஷயமாகவும் இருக்குது, உண்மையான விஷயமாகவும் இருந்தது. ஏதோ ஏதோ காரணத்தினால இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ண முடியாமலே இருந்திருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழன் சரிவர கட்டி முடிக்கப்படாமல் போருக்கு எப்போ கிளம்புனானோ திருப்பி இங்கே வந்து கும்பாபிஷேகம் பண்ணான். அந்த கும்பாபிஷேகம் பண்ணதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கங்கையிலேருந்து கொண்டு வந்த இந்த நீரை தன்னுடைய மனைவி ஊரான ஏமலூர், அந்த காலத்தில் ஏற்பட்டப்பட்ட பேர் அது, கருவூர் தேவர், கரூர் சித்தர், அவர் பாடின ஒரு ஸ்தலம் இது. மாளிகை தேவர் பல பேர் பாடியிருக்காங்க. இந்த ஸ்தலத்தை வச்சு தான் அந்த கங்கை நீரை பூஜை பண்ணி இன்றைக்கு மாபெரும் தெற்காசியாவுடைய மன்னனாக கொண்டாடக்கூடிய ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்திற்கே கும்பாபிஷேகம் நடந்தது. அப்படி ஒரு பெருமைமிக்க ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்துக்கு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. பொதுவாக பிரதோஷத்தப்ப நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகமாகும். அவருடைய இரு கொம்புகளுக்கு இடையில தான் நம்ம சிவனை வழிபடுவோம். அவருடைய அற்புத தாண்டவத்தை மன ரீதியாக வழிபடுவோம். ஆனால் இந்த தலத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், அந்த ரிஷபத்தின் மேலே அம்மையும் அப்பனுமா குரு பகவானுக்கு காட்சி கொடுத்த சொரூபத்திலேயே இந்த கோயிலில் பிரதோஷத்துக்கான அபிஷேகம் நடக்கும்.
இன்றைக்கு நீங்கள் பார்க்குற இந்த காட்சி ஒரு சனி பிரதோஷத்தப்ப எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. நான் மட்டுமல்ல, இது பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த பலன் வந்து அடையணும்னு என்னுடைய குருநாதர் கலர் சுவாமிகளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் ஆகாமலே இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த குருக்கள் சொன்னார். அப்புறம் என்னய்யா பண்ணீங்க, எப்படி இது கும்பாபிஷேகம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த கோயிலுக்கு பழைய சூரியனார் கோயில் ஆதீனம் அவங்க வயது நூறை கடந்தவங்க, அவங்க வருவாங்களாம். இவர் அவரை போய் ஒரு நாள் சந்திக்கும் போது இந்த குருக்கள் கேட்டிருக்காரு, இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகாமலே இருக்குது சுவாமி, நீங்கள் பார்த்து எதாவது ஆவணம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி நான் ஒரு நபரை அனுப்புகிறேன், ஏன் அது தடங்கலாக இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த சூரியனார் கோயில் ஆதீனம் இருக்காங்கல்ல, அவங்க சென்னையிலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் குருக்கள்கிட்ட வந்து ஆதீனம் அமைச்சதாகவும் இந்த கோயில் ஏன் கும்பாபிஷேகம் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலையை பார்க்க சொன்னதாகவும் ஒருத்தர் குருக்களை வந்துட்டு பேசியிருக்காரு. உள்ளே வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு ஞான ஆற்றலில் மூணு விஷயம் கேட்டிருக்காரு. ஏழு தலைமுறையாக இந்த கோயிலில் பூஜை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம் ஏன் நாங்கள் ஏழு தலைமுறையாக பண்ணுறோம் அப்படின்னு இந்த குருக்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொன்று கேட்டிருக்காரு, இந்த கோயிலில் பாம்பை அடிச்சிங்களான்னு கேட்டிருக்காரு. இவருக்கு கொஞ்சம் பயமாயிட்டிருக்கு, என்ன யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை இவர் கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்திருக்குன்னா, இப்போ கொஞ்சம் கும்பாபிஷேகி கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு கோயில். இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலையில் அப்படி இல்லை. அப்போ சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் உள்ளேயே படுத்திருக்கிறத பார்த்துட்டு இவர் பயந்துட்டு, இவர் யாருமே இல்லை, கிராமத்து கோயிலில் யார் வரா இப்போது, ஒருத்தர் ரெண்டு பேர், அதுவும் உள்ளூர்காரங்களும் ஏதாவது விசேஷம்னா வராங்க. இவர் மட்டும் நித்தியப்படி பூஜையாக போகும்போது தனிமையில் இவர் இருக்கும்போது பெரிய பெரிய பாம்பை பார்த்து பயந்துருக்கார். அதனால் இந்த கோயிலை ஒரு சா நாகத்துடைய சாபமும் இருக்குது, அந்த நாக சாபத்துக்கான நிவர்த்தியும் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். மூணாவது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கார், இந்த கோயில் கும்பாபிஷேகமானால் இரண்டு பெரும் உயிர்கள், இது தவிர்க்க முடியாத விஷயம், இது நடந்தேறும் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன பெரிய விஷயமா சொல்கிறாரே, அதுவும் பெரிய உயிர் போகும் அப்படின்னு சொல்கிறாரேன்னு இவங்களுக்கு ஒரு அச்சம். இருந்தாலும் ஏழு தலைமுறையாக கட்டி காப்பாற்றி இந்த கோயிலை நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம், நம்மளுடைய காலத்தில் இந்த கோயிலை ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி அவருக்கு ஒரு குருக்களுக்கு ஒரு சோதனைகளை எதிர்கொள்வோம், அப்பன் திருவருளால் நல்லபடியாகவும் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரி அஷ்ட திக்குலேயும் கலசம் வச்சு பூஜை பண்ணி ஊருக்கு ஒரு பெரிய ஒரு விமோச்சனம் கிடைக்கணும்னு சொல்லி ஊரை கூட்டி முடிவு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கார். சரியாக யாகசாலை நடக்கும்போது முதல் பலி ஒன்று ஆயிடுச்சு. உடனே அந்த மோடி கட்டி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சுத்தி பண்ணிவிட்டு மறுபடியும் தொடங்கியிருக்காங்க. இது கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் நடக்கும்னு சொல்லியிருந்தார் இல்லையா, யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பயந்துட்டுருக்கிற காலகட்டத்தில் அந்த வேத கோஷ்டியில் வந்தவர், அவருடைய மருமகன் அவரை பார்க்க வந்தவர், அவர் தன்னுடைய பாத்ரூம் போயிட்டு திரும்பி வந்திருக்கார், அவ்வளோதான். அதோட சாஞ்சவர் தான் எழுந்திருக்கல. இத்தனையும் பெரிய பொறுப்பில் இருந்தவர், சொந்த ஒரு தஞ்சாவூரை சேர்ந்தவர்னு அப்படின்னு சொன்னார். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அதில் சில இடையூறுகளும் அதை தொடர்ந்து அதற்கான இழப்பீடுகளும் கொடுக்கணுங்கிறது தான் கடவுளுடைய விதி. அதுதான் வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஊர் கூடி செய்யணும்னு சொல்லுவாங்க. ஊர் தனி நபர் நான் இதை செய்தேன்னு எந்த பெருமைக்கும் இதில் வேலையே கிடையாது. இத்தனைக்கும் இது ஊர் கூடி செய்த விஷயத்துக்கே இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த கோயிலை பொறுத்தளவு ஏழாவது தலைமுறையாக பூஜை பண்ணுறார் இல்லையா, இவருடைய பிரார்த்தனையும் இதற்கு முன்னாடி இருந்த நூறு வயது நூற்றை கடந்த சூரியனார் கோயில் ஆதீனத்துடைய அந்த ஒரு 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 ஆசீர்வாதமும், வந்தவர் சிறந்த ஞான நிலையில் இருந்ததுனால சரியான விஷயத்தை சொல்லி இது சரியான முறையில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்து இன்றைக்கி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், நான் ஏன் இந்த கோயிலை எடுத்து போடணும், அடியார் பெருமக்களுக்கு தெரியணும் அப்படின்னா, எனக்கு வர தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே பெரும்பாலும் குடும்பத்தில் இருக்கிற பிரிவை பற்றி இருக்குது, மாய மந்திரங்களை பற்றி இருக்குது. ஒன்று குறை சொல்கிறது மருமகளாக இருக்கும், இல்லை மாமியாராக இருக்கும், இல்லை மாமனாரே ரெண்டு பேரையும் சொல்கிற விஷயமும் இருக்குது.
இதையெல்லாம் இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொருத்தங்க சரியான வழி நடத்தலாம், ஒவ்வொருத்தர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தை தவறாகவும் வழி நடத்தலாம். அதையும் தாண்டி ஆதி காலத்திலிருந்து அப்பன் சிவனுடைய அனுகிரகத்தினால் ஆங்காங்கே இந்த மாதிரி ஒரு ஸ்தலங்கள் சரியான முறையில் இதற்கான தீர்வுக்கான திருக்கோயிலாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த ரதி மன்மதன் சொல்கிறேன் இல்லையா, இந்த ரதி மன்மதனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் இங்கே தான். அப்பன் சிவன் வந்து மன்மதன் உன்னுடைய கண்ணுக்கு தெரிவான், அவனுடைய மனநலாகவே தொடர்ந்து இருப்பான்னு ஆசீர்வாதம் பண்ணி காட்சி கொடுத்த ஸ்தலம்தான் இது வந்து திருலோக்கி. இந்த திருலோக்கி சுந்தரர் இருக்கார, அவருடைய ஆசீர்வாதத்தினால தான் தன் கணவனை இழந்த அபலை பெண்ணாக இருந்த ரதி தன்னுடைய கணவனை மீண்டும் பெற்ற ஸ்தலம். அதனால் நோய் நொடியில் சில சில நேரம் சில பேருக்கு உடல் முடியாமல் அந்திம காலத்தில் இருப்பாங்க. சில பேருக்கு சொல்லிடுவாங்க, இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம்தான் உன்னுடைய கணவன் தாக்கு பிடிப்பான் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் நடைமுறைப்படி பூஜை புனஸ்காரங்கள் செய்து தன் கணவனுடைய உயிரையும் காப்பாற்றிக்கலாம், அந்திம காலம் வழியும் இணைபிரியா தம்பதிகளாகவும் வாழலாம். இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போயிருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த கோயிலுக்கு வந்து இங்கே உள்ள நடைமுறையை பின்பற்றினா அவங்களுடைய அந்த கோர்ட்டு விஷயங்கள்லாம் முடிஞ்சு நல்ல தம்பதியினராக இருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. குரு பகவானுக்கு இங்கே தான் சுவாமி வந்து ஊமைத்தன்மை, அந்த ஊமையாக இருந்தார் குரு ஒரு சாபத்தினால, அதை நீக்கிய ஸ்தலமாக இருக்கிறதுனால நல்ல அறிவாற்றலுடைய குழந்தைகள், நல்ல பேச்சு திறமை உள்ள குழந்தைகள் பிறப்பதற்கும் ஏற்கனவே பிறந்த குழந்தைகளுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கிறதுக்கும் இங்கே உள்ள குரு பகவான் அனுகிரகம் பண்ணார். சுவாமி அம்பாளையும் ஒரு சேர இவர் தரிசனம் பண்ண கோலத்தோடு இந்த கோயிலில் திருக்கோயிலில் இருக்கார். வேற எங்கேயும் அதை பார்க்க முடியாது. அதற்கு நேர் பின்னாடி தட்சிணாமூர்த்தி, தட்சிணா அதை குரு பகவானுடைய குரு. இந்த ஸ்தலத்தை பொறுத்தளவு பிரதோஷம் பிரசித்தமான ஒரு திருக்கோயில், குரு பகவான் பிரீத்திக்கான ஒரு திருக்கோயில். ரதி மன்மதன் இங்கே எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுனால அமைதியான ஆனந்தமான வாழ்க்கைக்கு ஒரு திருக்கோவில்.
இன்றைக்கு இந்த கோயிலுக்கு நான் வந்து இதையெல்லாம் தரிசனம் பண்ணி பலனடைஞ்சேன். என்னுடன் நீங்களும் மனதளவில் இந்த திருக்கோயிலுக்கு மனதால் பயணித்து பலனடையணும். நேரம் கிடைக்கும் பொழுது நேரடியாக வந்து இந்த அனுகிரகத்தை நீங்களும் அடையணும்னு நான் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுக்காக இந்த திருக்கோயிலுடைய விஷயத்தை குருக்களும் அவருடைய நடைமுறைப்படி சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம். இந்த கோயில் திருக்கோயில் வரத்துக்கான வழி என்னன்னு கேட்டால், கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை இல்லை குத்தாலம் செல்லக்கூடிய பஸ்ஸில் ஏறி வேப்பத்தூர் அப்படிங்கிற ஊரில் இறங்கி ஒரு ஆட்டோவில் வந்துடலாம். கோயிலுக்கு போகும்போதே பாதி பாரம் நமக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். மீதி பாரத்தையும் அங்கே வச்சுட்டு இறைவனுடைய அருட்கருணை அப்படிங்கிற பெரும் பாரத்தோடு நாம் திரும்பி வரலாம். அவசியம் எல்லோரும் இந்த கோயிலில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். என்னுடைய குருநாதர்கிட்டையும் என்னுடைய வேண்டுதலை வைக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு.
ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருலோக்கி கிராமம். இது பாடலில் வந்து ராஜராஜ சோழனுடைய மனைவி பேரில் அமைந்த ஊர் இது. திரைலோக்கிய மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு இதுக்கு பேர். அது மருவி இப்போ திருலோக்கி ஆகிடுது. இது வந்து ஆயிரத்தி நாற்பது ஆண்டுகள் ஆகுது. இந்த கோவில் வந்து ரிஷபாரூடராக சுவாமி வந்து நந்தி மேலேயே சுவாமி அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறார். குரு பகவான் வந்து அஞ்சலி கஸ்தமாக இருப்பார். மற்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா குரு வந்து அபயகஸ்தமாக இருப்பார். இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் குருவே வணங்குவார். அதனால் குருவே ஊமைத்தன்மை அடைஞ்சு திருவிடைமருதூர் மத்தியார்ச்சன கஷேத்திரத்தில் போய் பிரார்த்தனை பண்ணும்போது எனக்கு நேர் ஈசான்யத்தில் உள்ள சுந்தரேஸ்வரர் போய் வழிபடு, அங்கே தான் உனக்கு பாவை மோசம்னு சொல்லி அசரீரியாக சொன்னாராம் பெருமான். திருவிடைமருதூர்லேருந்து நேர் ஈசானியம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து ஸ்தல விருட்சம் வந்து சரக்கொன்றை. ஞானசம்பந்த பெருமான் கூட பாடியிருக்கார், கொன்றை மலர் மாலை புனல் சூடி வந்து. இந்த கொன்றை மலரை பற்றி பாடாத பதிகங்களே கிடையாது. அந்த மரத்தடியில் உட்காந்து தவஸ் பண்ணும்போது சுவாமி வந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுக்குறார். ரிஷபாரூடர் காட்சியை பார்த்தோன்னா குரு கையெடுத்து வணங்குறார். அதனால தான் தேவகுரு வணங்கிய ஒரே ஸ்தலம் இது மட்டும்தான். மற்ற எங்கேயுமே வணங்க மாட்டார். ஏன்னா அவர் தேவர்களுக்கெல்லாம் குரு. இந்த ஒரு இடத்துல மட்டும் லோககுரு, பரமேஸ்வரர் வந்து லோககுரு, லோககுருவை தேவகுரு வணங்குறார். அன்னிலேருந்து அவருக்கு ஊமைத்தன்மை சாப நிவர்த்தி ஆகிடுது. அதனால தான் இந்த பேசாத குழந்தைங்களுக்கெல்லாம் இங்கே வந்து தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை பிரசாதமாக கொடுப்போம். பேசாத குழந்தைங்கள்லாம் அந்த தேன் பிரசாதமாக சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி அவள் அம்மா அப்பாவே இங்கே வந்து எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நிறையா நிதர்சனமான உண்மை நேரடியாக வந்துட்டு போயிட்டா எல்லாருமே. அதனால் குரு ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ, பகைஸ்தானத்தில் இருந்தாலோ, மறைவிடத்தில் இருந்தாலோ குரு பலன். அதுமாரி மன்மதனை எரித்த ஸ்தலம் இது. எரித்து திருக்கொற்கைங்கிற இடத்துல எரித்து திரும்பி வந்து இங்கே புனர்ஜென்மம் பெற்ற ஸ்தலம். மயிலாடுதுறை பக்கத்தில் கொற்கை வீரட்டனாரே அப்படின்னு சொல்லி அட்டை வீரட்டான ஸ்தலத்தில் ஒன்று. அங்கே தான் காமனை எரிச்சுடுறார் பரமேஸ்வரன். திரும்பி வந்து ரதி வேண்டி இங்கே சேர்ந்த ஒன்று சேர்ந்த ஸ்தலம். அதனால் தம்பதிகள் ஒற்றுமை, குடும்ப அந்யோன்யம், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றது, இதெல்லாம் பிரார்த்தனை. அதாவது இப்போ உள்ள காலங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண தடையாகுது. அப்படியே தடையை வந்து திரும்ப கல்யாணம் ஆனாலும் தம்பதிகளுக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் குறைஞ்சி பிரிவினை ஏற்படுது. அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கூடாதுங்கிறது தான் இந்த ஸ்தலத்தினுடைய பெருமையே. இந்த இடத்துல வந்து நிறையா தம்பதிகள் ஒன்று சேர்ந்துருக்காங்க. கோர்ட் வரையும் இப்போ டைவேர்ஸ் கேஸ் வரையும் போனவாள்லாம் கூட இங்கே வந்து ஒன்று சேர்ந்துருக்கா. அந்த ரதி மன்மதனுக்கு நித்திய அபிஷேகம் கிடையாது. மாசி மாதம் மகத்தன்னைக்கு ஒரு நாள் தான் அபிஷேகம். மற்ற நாளில் ஜவ்வாது, புனுகு, அரகஜா இந்த திரவியங்கள் தான் சாத்துறது. வாசனை புஷ்பங்கள் முல்லை, மல்லி, பால்னால் ஆணை இனிப்பு நைவேத்தியம் பண்ணி அதுதான் பிரசாதமாக கொடுக்குறது. அதுதான் அந்த மை தான், அந்த ஜவ்வாது மை தான் அவளுக்கு பிரசாதம். அது தினம் அவள் இட்டுன்னு வரணும். அது வந்து நிவர்த்தி ஆகிடுது. திரும்பி வந்து அவள் நிவர்த்தி பண்ணிட்டு போயிடுறா. ரதி மன்மதனுக்கு வெள்ளிக்கிழமையில தான் அந்த பிரார்த்தனை. ஏன்னா சுக்கிரவாரம் கலத்திரஸ்தானங்கிறதுனால அது வெள்ளிக்கிழமை விசேஷம். இந்த ஸ்தலம் குருவாரங்கிறதுனால குருவுக்கு விசேஷம். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம், கொண்டக்கடலை தானியம் இதெல்லாம் வச்சு இவருக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அர்ச்சனை, அபிஷேகம், ஹோமங்கள் பண்ணுறது விசேஷம். எல்லோரும் தட்சிணாமூர்த்தியை குருவாக சொல்லிகிட்டு இருக்கா. அவர் வந்து குரு தான், இல்லைன்னு சொல்லலை. அவர் ஞான மார்க்கமான குரு. இந்த பிரகஸ்பதிங்கிறவர் தான் தேவகுரு. இவர் வந்து இவருக்கு தான் பயிற்சியை தவிர அவருக்கு பயிற்சி கிடையாது. அவர் ஞான மார்க்கமான குரு. பதி பக்தி அப்படிங்கிறத உபதேசம் பண்ணதுனால அவர் ஞான குரு தட்சிணாமூர்த்தி. நவகிரகத்துக்கு கட்டுப்பட்டவர் தேவகுரு தான். அதனால் இந்த குருவுக்கும் அந்த குருவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் எல்லோரும் அதை குழப்பிக்கிறாங்க. பயிற்சிங்கிறது இந்த தேவகுருவுக்கு தான் அப்படிங்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இந்த மன்மதனுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில புனுகு, ஜவ்வாது, அரகஜா அப்படிங்கிற வாசனை திரவியங்கள் அதை சாத்தி அதுதான் மை தான் பிரசாதமாக எடுத்து கொடுப்போம். வாசனை புஷ்பங்கள் முல்லை, மல்லி, இது மாதிரி வாசனை திர திரவியங்கள். நைவேத்தியம் வந்து பால்னால் ஆன இனிப்பு, அதை வச்சு பிரார்த்தனை பண்ணி எல்லோரும் கொடுக்கறது. இதுதான் இங்கே பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை மயிலாடுதுறை இணை ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சிக்கு உட்பட்டு இயங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மு முன்பு வரை திருப்பனந்தாள் காசி மடத்தினால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு தான் இந்து அறநிலையத்துறைக்கு நிர்வாகத்துக்கு உட்பட்டு நடந்து வருகிறது.
இந்த சுவாமி வந்து சிவனும் கிழக்க பார்த்துருப்பார், அம்பாளும் கிழக்க பார்த்துருக்கோம். சிவனுக்கு வலது பக்கத்தில் அம்பாள் இங்கே. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இடது புறம் இருக்கும், தெற்கு நோக்கி இருக்கும். முக்கால்வாசி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி உள்ள ஸ்தலங்கள் வந்து திருமண கோலம் பேர். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அம்பாள் வந்து வலது பக்கம் மாற்றி உட்கார வைப்பா. அதே மாதிரி அமைப்பு. இதேமாரி கஞ்சனூர்னு இருக்குது பக்கத்தில். அங்கே போனீங்கனாலும் கற்பகாம்பாள் வலது பக்கம் தான் இருக்கும், அக்னீஸ்வரர் வலது பக்கம் அம்பாள். அதுமாதிரி திருமாந்துறைன்னு இருக்குது, அங்கேயும் சுவாமி வந்து பக்கத்தில் அம்பாள் வந்து கிழக்க பார்த்துருக்கும், வலது பக்கம் தான் இருக்கும். இந்த மாதிரி உள்ள மூர்த்தங்கள்லாம் திருமண கோலம்.
இது வந்து ஒரே கல் சிலா விக்கிரகமாக பண்ணப்பட்டது. இந்த பக்கம் தோழி தோழன், கையில் புஷ்பபானம், ஜடமாலை, அந்த மணவரையோடு அப்படியே சேர்ந்த மூர்த்தம் அது. திருக்கொற்கைன்னு இருக்குது மயிலாடுதுறை பக்கத்தில், அட்ட வீரட்டான ஸ்தலத்தில் ஒன்று. அங்கே தான் காமனை எரிச்சது மன்மதன், மன்மதன் எரிச்சார் பரமேஸ்வரன். திரும்பி இங்கே வந்து ரதி பிரார்த்தனை பண்ணி கணவரோடு சேர்ந்த கோலம் இது. அதனால் தம்பதிகள் ஒற்றுமை, குடும்ப அந்யோன்யத்துக்கு இதுதான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதுக்கு ஜவ்வாது, அரகஜா, புனுகு போன்ற வாசனை திரவியங்கள் தான் சாத்துறது. முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, வாசனை புஷ்பங்கள். அதுமாதிரி நைவேத்தியம் பால்னால் ஆன இனிப்பு. இதுதான் இந்த தம்பதிகள் ஒற்றுமைக்கு பண்ணி அந்த மை தான் ஜவ்வாது தான் பிரசாதமாக கொடுப்போம். சுவாமி மேலே எங்கே எடுத்தாலும் இந்த ஜவ்வாது அரகஜா தான் வரும். வருஷத்தில் ஒரு நாள் மாசி மகத்தன்னைக்கு மட்டும்தான் எல்லா அபிஷேகமும் நடக்கும். ஹோமங்கள், சவணம், புஷ்ப பந்தல் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம். மற்ற நாள்லாம் ஜவ்வாது சாத்துறது தான். அதுதான் பிரசாதமாக கொடுக்குறது. இது வந்து கருவூரார் திருவிசைப்பா பாடல் பெற்ற ஸ்தலம். ஒன்பதாம் திருமுறையில் அந்த பதினோரு பாடல் பாடியிருக்கார். எல்லாமே திரைலோக்கிய சுந்தரனே அப்படின்னு முடியும். ஒவ்வொரு வரி அந்த பாடல்கள் முடியும் போதும் திரைலோக்கிய சுந்தரனே திரைலோக்கிய சுந்தரனேன்னு முடியும். அதுதான் இந்த பதினோரு பாடல். க எல்லோரும் கருவூர் சித்தர்னு கருவூர் தேவருங்கிறார். கருவூர் தேவர் கிடையாது, கருவூரார். ஏன்னா தஞ்சாவூர் கோயிலை ஒட்டி இந்த கோயிலை அமைச்சதுனால, ராஜராஜன் மனைவி பேரில் அமைச்சதுனால அதே கருவூர் சித்தர் தான் அங்கேயும் பாடியிருக்கார் தஞ்சாவூர்லேயும், அதே கருவூரார் தான் இங்கேயும் பாடியிருக்கார். இந்த ஊரில் அப்பா புள்ள ரெண்டு பேருமே கட்டியிருக்காங்க. கைலாசநாதன் இந்த ஊரில் ஒரு கோயில் இருக்குது. அது வந்து தஞ்சாவூர் கங்கை கொண்ட சோழபுரம் அமைப்பாகவே இருக்கும். கங்கையை கொண்டு வந்து முதல்ல இங்கே பூஜை பண்ணி இங்கேருந்து கங்கையை எடுத்துகிட்டு போய் தான் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினதாக சுவாமி அந்த கல்வெட்டு வரலாறுல இருக்குது. அதனால் அந்த மாட கோயில் தான் இது. அந்த மாதிரி கோயில் அப்படியே இருக்கும், கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரியே இருக்கும். சிவனும் அதே மாதிரி பெரிய சிவனாக இருக்கும். பதினாறு முழம் வேஷ்டி ஒரு சுற்று சாத்தணும். இது வந்து செங்கல்லால் பண்ணது, அங்கே கருங்கல்லால் பண்ணியிருக்காங்க. இதுதான் மாடக்கோவில், மூ மூலக்கோவில் இதுதான்.